ராஜாங்கத்தை காப்பாத்துனது தமிழ்ச்செல்வி தான் அப்படின்னு சீக்கிரமாவே சேதுக்கு தெரிய வந்து சேது தமிழ்ச்செல்வியை மன்னிச்சு ஏத்துக்கிட்டா நல்லா இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இங்க ஈஸ்வரி கிட்ட சித்ரா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அம்மா இன்னைக்கு அந்த செல்லப்பாண்டி வந்திருந்தார்ல, நான் கூட எங்க சேது அவர் பேசின பேச்சுக்கு மனசு மாறிடுவானோன்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா அவரையே அடிச்சு துரத்தி விட்டுட்டாங்க. ஆமாண்டி சித்ரா, நானும் அதை தான் எதிர்பார்த்தேன். எப்படியோ நமக்கு சாதகமா அமைஞ்சிடுச்சு. அது மட்டும் இல்லடி, இந்த விஷயத்தை எப்படியாவது தமிழ்ச்செல்வி கிட்ட சொல்லி ஆகணும். இப்படி சொன்னாதான் தமிழ்ச்செல்விக்கு சேது மேல இன்னும் கோபம் வரும். தன்னோட அப்பா மேல யாரு கை வச்சாலும் கோபம் வரதானே செய்யும். அதே மாதிரிதான் தமிழ்ச்செல்விக்கும் கோபம் வரணும், வர வைக்கணும். நீ சொல்றதெல்லாம் சரிதாம்மா, ஆனா எப்படி நீ இந்த விஷயத்த சொல்ல போற? இருடி, நம்ம கைவசம் தான் ஃபோன் இருக்குல்ல, ஒரு ஃபோன் போட்டு அங்க தமிழ்ச்செல்வி ஏத்தி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரியுமே ஒரு பெரிய திட்டத்தை போட்டு தமிழ்ச்செல்விக்குமே ஃபோன் பண்றாங்க. இவங்க எதுக்காக இப்போ ஃபோன் பண்றாங்க அப்படின்னு யோசிச்ச தமிழ் இங்க ஃபோனை அட்டன் பண்ணி, ஆ சொல்லுங்க அத்தை அப்படின்னு கேட்டதும் இங்க ஈஸ்வரி இருந்துகிட்டு, என்ன தமிழ் உங்க அப்பா இப்படி நடந்துக்கிட்டாரு, பாவம் உங்க அப்பாவை எதுக்காக இங்க வீட்டு வரைக்கும் அனுப்பி வச்சிருந்த? என்னத்த சொல்றீங்க, நான் எங்க அனுப்புனேன்? அப்போ உனக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாதா? இன்னைக்கு செல்லப்பாண்டி இங்க வீட்டு வரைக்கும் வந்திருந்தாரு. ஏதோ உனக்கு விவாகரத்து நோட்டீஸ்லாம் கொடுத்துருக்கானாமே சேது, அந்த விஷயத்த பத்தி பேசுறதுக்காக வந்திருந்தாரு. அந்த கோவத்துல சேது என்ன பண்ணான் தெரியுமா? உங்க அப்பனை அடிச்சு துரத்தி விட்டுட்டான். நாங்களும் எவ்வளவோ தடுத்தோம், ஆனா அந்த சேது பையன் கேட்கவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு அவனுக்கு இருந்த கோபம் எல்லாமே உன் மேல இருந்த கோபத்தை தான் உங்க அப்பா மேல காட்டியிருக்கானோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அப்படியாத்த எனக்கு இந்த விஷயம் தெரியாது, சரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க போனையும் வைக்க, அம்மா சூப்பர்மா, அந்த தமிழ்ச்செல்வியை ஏத்தி விட்டதுல கண்டிப்பா சேது மேல பயங்கர கோபம் வரும். அதுக்கப்புறம் அவளும் பதிலுக்கு விவாகரத்து நோட்டீஸ் அனுப்புவா, ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டா அதுவே நமக்கு சந்தோஷம்தாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல விஷயம் தெரிஞ்சு நேரா வசந்தி கிட்ட வந்த தமிழ்ச்செல்வி, அம்மா உன் புருஷன் என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கான்? ஏண்டி எதுக்காக இப்போ கத்திக்கிட்டு இருக்க? நீ தான் அவர் கண்ணு முன்னாடி வரக்கூடாதுன்னு சொல்லிட்ட. அவருமே தோட்டத்து பக்கமும் வெளியவும் தான் இருக்காரு, இப்ப வரைக்கும் வீட்டுக்குள்ள வரவே இல்லை. இன்னமும் என்னடி அந்த மனுஷனை என்ன தாண்டி பேச போற? அம்மா நான் அதை கேட்கல, எதுக்காக ராஜாங்க மாமா வீட்டுக்கு போனாரு? என்னடி சொல்ற, எனக்கு இந்த விஷயம் தெரியாதே. ஆமாமா, ராஜாங்க மாமா வீட்டுக்கு போயிருக்காரு. அவர் போனதும் இல்லாம அங்க இருக்கவங்க கிட்டலாம் என் பொண்ணோட வாழ்க்கையை திருப்ப கொடுங்கன்னு சொல்லி பேசியிருக்காரு. இவரும் கால்ல கையில விழுந்திருக்காரு. ஆனா சேது மாமா இவரை அடிச்சு துரத்தாத குறையா அடிச்சு அனுப்பியிருக்காரு. என்னதாம்மா உன் புருஷன் நினைச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எங்க சத்தமா தமிழ்ச்செல்வி கத்திக்கிட்டு இருக்க, அந்த சத்தம் கேட்டு செல்லப்பாண்டியுமே வந்து, அம்மாடி தமிழ், என் மேல கோவப்படாதம்மா, உன்னோட வாழ்க்கை இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கு காரணமே நானும் உன் அம்மாவும் தான். அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையை சரி பண்ணி கொடுக்கறது என்னோட கடமை இல்லையா? அதனாலதான் நான் போய் மாப்பிள்ளை காலில் விழுந்தாவது எப்படியாவது உன் வாழ்க்கையை காப்பாத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு போயிருந்தம்மா, என்னை மன்னிச்சிருமா, ஆனா சேது மாப்பிள்ளை என்னை அடிக்கலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்க செல்லப்பாண்டி போய் சொல்லிக்கிட்டு இருக்க. போதும் நிறுத்துங்க, இன்னும் எம்புட்டு போய் தான் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க போறீங்க. யாரும் என்னோட வாழ்க்கைய பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. என்னோட வாழ்க்கைய நான் பாத்துக்கிறேன். ஏற்கனவே என் வாழ்க்கையில எவ்வளவோ நீங்க ரெண்டு பேரும் விளையாடிட்டீங்க. மறுபடியும் மறுபடியும் ஏதாவது விளையாட்டு பண்ணி என்னை உசுரோட கொன்னு புதைச்சிடாதீங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். இன்னொரு தடவை இவரு அங்க ராஜாங்க மாமா வீட்டுக்கு போய் காலில் விழுந்தேன் கையில விழுந்தேன்னு ஏதாவது நான் கேள்விப்பட்டேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன். மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு இந்த வீட்டை விட்டு எங்கேயாவது நான் போயிடுவேன். அதுக்கப்புறம் போயிட்டதுக்கப்புறம் சும்மா அழுதுகிட்டு நின்னுக்கிட்டு இருக்க கூடாது சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க கோபமாவே தமிழ்ச்செல்வியும் உள்ள போயிடுறாங்க. உடனே வசந்தி இருந்துகிட்டு, ஏயா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? ஏற்கனவே தமிழ்ச்செல்வி உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டு உன்கிட்ட பேசவே மாட்டேன்னு ஒத்த காலில் நிக்கிறா. இதுல அவளோட வாழ்க்கையை காப்பாத்துறேன்னு உனக்கு இதெல்லாம் ஏயா? அவளோட வாழ்க்கைய அவ பாத்துப்பாயா? நீ பேசாம அமைதியா இருக்க வேலையை மட்டும் பாரு. மறுநாள் எல்லாருமே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க அந்த நேரம் ராஜாங்க இருந்துகிட்டு, ஏயா சேது, அந்த வக்கீல் வந்திருந்தாருல? ஆமா, அந்த தமிழ்ச்செல்வி பதிலுக்கு வக்கீல் நோட்டீஸ் போட்டாலா இல்லையா? தெரியலப்பா, அதான் வக்கீல் சொல்லியிருந்தார்ல, இன்னும் 2-3 நாள்ல தெரியும்னு சொல்லிட்டு நாம பாக்கலாம்ப்பா அப்படின்னு ரொம்ப சோகத்தோடவே சேது சொல்லிக்கிட்டு இருக்க. அங்க இருந்த அப்பத்தா இருந்துகிட்டு, ஏயா சேது, உன் அப்பா தான் அறிவு கெட்டத்தனமா பண்ணிக்கிட்டு இருக்கானா? நீயும் அவனுக்கு ஏத்த மாதிரி ஏயா பண்ணிக்கிட்டு இருக்க? நாங்க சொல்றத கொஞ்சம் கூட கேட்கவே மாட்டியே. தமிழ்ச்செல்வி எம்புட்டு நல்லவ தெரியும்ல, ஏதோ பெத்தவங்க சொன்னாங்கன்றதுக்காக அவ நம்ம வீட்டுல பொய்ய சொல்லிட்டா. அதுக்கு பதிலாதான் கடவுள் அவளோட வயித்துல ஒரு கருவை உண்டாக்கி கொடுத்துருக்காங்களே. அப்படி இருக்கும்போது ஏயா நீ விவாகரத்து அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்க? பாரியா, உன்னால அந்த பொண்ணு எம்புட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பத்தா பேசிக்கிட்டு இருக்க. அங்க வந்து சாவித்திரி இருந்துகிட்டு, ஏமா நீ சும்மாவே இருக்க மாட்டியா? சேது பாரு எவ்வளவு சோகமா இருக்கான், அவன் மனசுல எவ்வளவு கஷ்டத்தோட அவன் விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பியிருப்பான்னு நீயே கொஞ்சமாவது யோசிச்சு பாரு. ஆமா, நீ என்ன சொன்ன? அந்த தமிழ்ச்செல்வி ரொம்ப சோகமா இருக்கா, வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கானா? அப்படியெல்லாம் ஒன்னும் கிடையாது. அவ சந்தோஷமா காலேஜ்ல சீட்டு கிடைச்சல இருந்து டாக்டருக்கு படிக்கணும்னு சொல்லிட்டு டெய்லி பஸ்ல போய்கிட்டு வந்துகிட்டு தான் இருக்கா. அது மட்டும் இல்ல, தினம் தினம் பஸ்ல சிரிச்சுக்கின்னு ஆட்டம் போட்டுக்கின்னு காலேஜுக்கு போய் ஜாலியா இருந்துகிட்டு தான் இருக்கா. நீ என்னமோ அவ சோகமா இருக்க மாதிரியிலே நேர்ல பார்த்த மாதிரில பேசிக்கிட்டு இருக்க. நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை. எதுக்காக நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க? நம்ம பையன் சேதுவுக்கு தான் நீ சப்போர்ட் பண்ணி பேசணும். நீ இந்த வீட்டுக்கு பேசுமா, அதை விட்டுட்டு தேவையில்லாததெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க. உடனே அங்க இருந்த சன்னாசி இருந்துகிட்டு, ஏன் சாவித்ரி நீ சொல்றது உண்மையா? தமிழ்ச்செல்வி காலேஜ்ல சேர்ந்து பஸ்ல போய்கிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு அங்க சன்னாசி கேட்டதும், அட ஆமாண்ணே, தினம் தினம் அவ ஜாலியா கூத்தடிச்சுக்கிட்டு போறத நான் தான் கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கேனே, நீங்க தான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அவ சோகமா இருக்கான்னு. அவ நல்லா ஜாலியா தான் இருக்கா, இங்க சேது தான் இப்படி இருக்கான். முதல்ல அந்த தமிழ்ச்செல்விக்கு விவாகரத்து சேதுவை கொடுக்க சொல்லுங்க, அது மட்டும் கிடைச்சிருச்சுன்னா அவனோட வாழ்க்கை நல்லபடியா இருக்கும் அப்படின்னு எங்க சாவித்திரியும் சொல்லிக்கிட்டு இருக்க. இதை கேட்டதும் சேது ராஜாங்கத்துக்கு ரொம்பவுமே கோபம் வருது. உடனே அப்பத்தா இருந்துகிட்டு, அடியே சாவித்திரி, இதெல்லாம் இந்த சபையில பேச வேண்டிய நேரமாடி. ஏற்கனவே இங்க என்னென்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்குன்னு உனக்கு தெரியும்ல. அது எப்படி புருஷன்காரன் ஒரு விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கும் போது பொண்டாட்டி சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு அப்பத்தா கேட்க, அம்மா அப்போ நான் சொல்றத நீ நம்பலையா? உனக்கு தான் இந்த ஊர்ல நிறைய பேர் தெரியுமே, அவங்க எல்லார்கிட்டயும் விசாரி, அந்த தமிழ்ச்செல்வியோட லட்சணம் என்னன்னு உனக்கு சொல்லுவாங்க அப்படின்னு சாவித்திரியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ராஜாங்க இருந்துகிட்டு, இங்க பாரு சாவித்திரி, நான் தான் சொல்லியிருக்கேன்ல, கண்டவங்களோட பேச்சை இந்த சபையில எடுக்க வேண்டான்னு. எதுக்காக சும்மா சும்மா இந்த வீட்டுல அவளை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கீங்க? இந்த வீட்டை பத்தி கவலை இல்லாம இந்த வீட்டுல போய் சொல்லிக்கிட்டு சேதுவையும் இந்த குடும்பத்தையும் ஏமாத்திக்கிட்டு இருந்தவளை பத்தி இன்னொரு தடவை இந்த வீட்டுல பேசக்கூடாது அம்பிட்டு தான் நான் சொல்லுவேன். சன்னாசி நீ வா, ஏதோ மீட்டிங் இருக்குன்னு சொன்னல, நாம அங்க கிளம்பலாம். எல்லாருமே அங்க இருந்து கிளம்ப உடனே இங்க சாவித்திரி தாமரை கிட்ட, என்னடி தாமரை, நல்லபடியா நான் நினைச்ச மாதிரி சொல்லி தீர்த்துட்டேனா பாரு, இன்னமும் அந்த தமிழ்ச்செல்வி மேல சேதுவுக்கு கோபம் வரதான் போகுது. எப்படியோ அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டு ஒழிஞ்சா நல்லா இருக்கும். நான் உன்னை நல்லபடியா சேதுவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவேன் அப்படின்னு சாவித்திரி பேசிக்கிட்டு இருக்க அந்த நேரம் மோகனாவும் அப்பத்தாவுமே அந்த வார்த்தையை கேட்டுடுறாங்க. அடியே கூறு கெட்டவளே, உனக்கு புத்தி இருக்கா? அந்த தமிழ்ச்செல்வி கர்ப்பமாயிருக்கா, அவளை எப்படியாவது இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரலான்னு நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன். நீ என்னமோ நடுவுல வந்து பேசி காரியத்தையே கெடுத்து வைக்கிறியே, நீ எல்லாம் நல்லா இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா பேசிக்கிட்டு இருக்க. இங்க பாருமா, அவளை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு நானும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனா அந்த கடவுளா பார்த்து இதுக்கெல்லாம் வழி வகுத்து கடைசியில அந்த தமிழ்ச்செல்வி இந்த வீட்டை விட்டு போயிட்டா. அப்படியே ரெண்டு பேருக்கும் விவாகரத்து கிடைச்சிருச்சுன்னா தாமரைய நல்லபடியா சேதுவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவேன். ராஜாங்க அண்ணன் கிட்ட நான் பேசுவேம்மா, கண்டிப்பா ஒத்துப்பாரு, இது நடக்கத்தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு அங்க சாவித்திரி சொன்னதை கேட்டதும் உடனே மோகனாவுக்கு கோவம் வந்து, ஏய் சாவித்திரி, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. நானும் எம்புட்டு நேரம் தான் பொறுத்து நீ பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பேன். நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை. தமிழ்ச்செல்வி மேல இப்ப வேணா சேதுவுக்கு கோபம் இருக்கலாம், கண்டிப்பா அது காலப்போக்குல மாறும், ரெண்டு பேரும் ஒண்ணு சேருவாங்க. அதை விட்டுட்டு நீயா ஒரு கற்பனையை உண்டாக்கிக்கிட்டு உன் பொண்ணு தாமரைய மறுபடியும் சேது கூட வாழ வைக்கணும்னு கனவுல கூட நினைக்காத, சொல்லிட்டேன் அப்படின்னு மோகனாவுமே திட்டிக்கிட்டு இருக்க. உடனே அங்க தாமரை இருந்துகிட்டு, அத்தை அதான் சேது மாமா தமிழ்ச்செல்வி பிடிக்கலன்னு சொல்லிட்டாரு, அப்புறம் அவர் தனியா இருந்து என்ன பண்ண போறாரு? நானும் சின்ன வயசுல இருந்து மாமாவை காதலிச்சுக்கிட்டு இருக்கேன், சீக்கிரமா எனக்கும் அவருக்கும் கல்யாணம் பண்ணி வைங்க. தாமரை இந்த மாதிரி வார்த்தையை விட்டதும் அங்க இருந்த மோகனாவுக்குமே கோபம் வந்து தாமரைய ஓங்கி பலார் பலார்னு ஒரு அறை கொடுக்கறாங்க.
உனக்கு எம்புட்டு தைரியம் இருந்தா நான் பேசுனதை மீறியும் நீ மறுபடியும் சேதுவை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு மறுபடியும் மறுபடியும் அதே பேசிக்கிட்டு இருக்க. உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா? அவங்க ரெண்டு பேரும் எப்படி வாழ்ந்தவங்க, இந்த வீட்டுல தானே ஒன்னா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அதை எதையுமே நீங்க நினைச்சு பார்க்காம கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம என்னமோ அவனுக்கு போய் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ரெண்டு பேரும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இங்க பாரு சாவித்ரி, நீ உன் பொண்ணை ஒழுங்கா வள, அதுக்கப்புறம் யார் கூட சேர்க்கலாம் சேர்க்க கூடாதுன்னு திட்டம் போடுவ. இந்த மாதிரி கேடு கட்ட திட்டத்தை தயவு செஞ்சு விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு மோகனா பேசிக்கிட்டு இருக்க. உடனே சாவித்திரி இருந்துகிட்டு, நீங்க என்ன சொன்னாலும் சரி, சேது தமிழ்ச்செல்வியை ஒதுக்கி வச்சுட்டானா கண்டிப்பா தாமரையை நான் சேதுவுக்கு கல்யாணம் பண்ணி தான் கொடுப்பேன், இது நடந்தே தீரும். உடனே அப்பத்தா இருந்துகிட்டு, இங்க பாரு சாவித்திரி, ஏதோ நீ நல்லவ மாதிரி நடிச்சு மன்னிப்பு கேட்டதுனாலதான் நானும் இந்த வீட்டுல பேசி உன்னை இந்த வீட்டுக்குள்ள விட்டு இருக்கேன். மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரி கேவலமா நீ பேசிக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ள இருக்கணும்னு மட்டும் நினைக்கவே நினைக்காத. என்னைக்கா இருந்தாலும் தமிழ்ச்செல்வி இந்த வீட்டு சின்ன மருமக தான். அந்த இடத்தை யாராலையும் பிடிக்க முடியாது. தமிழ்ச்செல்வி இந்த வீட்டை விட்டு எப்படி போனாலோ அப்படியே மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள வர வைப்பேன். என்னால முடியும், என்னால முடியாதது எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவுமே பேசிக்கிட்டு இருக்க. உடனே அங்க இருந்த மோகனாவுமே, ஆமா உண்மைதான், நாங்க ரெண்டு பேரும் எங்க உயிரை கொடுத்தாவது தமிழ்ச்செல்வி இந்த வீட்டுக்குள்ள கொண்டு வருவோம். சேதுவையும் தமிழ்ச்செல்வியும் மறுபடியும் பழைய மாதிரி சேர்ந்து வாழ வைப்போம். அந்த இடத்த உங்களால எதுவுமே பண்ண முடியாது. என்னம்மா எங்க இருந்தோ வந்தவளுக்காக நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவியா? பெத்த பொண்ணு, அவளோட பொண்ணுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்க துப்பு இல்ல உனக்கு, என்னமோ அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற. சவால், நானும் என் பொண்ணை எப்படியாவது சேது கூட சேர்த்து வைப்பேன். மோகனா, இவ கூட இனிமே என்ன பேச்சு, நீ வா, நாம போய் தமிழ்ச்செல்வி கிட்ட பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க அப்பத்தா வந்து மலர்கிட்ட தமிழ்ச்செல்விக்கு போன் போட்டு கொடுக்க தமிழ்ச்செல்வியுமே எங்க அப்பத்தா கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆ சொல்லுங்க அம்மாச்சி அப்படின்னு தமிழ்ச்செல்வி கேட்க, என்னடி தமிழ், சேது உனக்கு விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கான், நீயும் அவனுக்கு பதில் நோட்டீஸ் அனுப்புறது முடிவு எடுத்துட்டியா என்ன? ஆமா அம்மாச்சி, அதான் அவரே அனுப்பிட்டாரு. அதுக்கப்புறம் நான் எதுக்காக காத்துக்கிட்டு இருக்கணும்? அதனாலதான் நானும் ஒரு வக்கீலை பார்க்க சொல்லியிருக்கேன். நாளைக்கு போய் அந்த வக்கீலை பார்த்துட்டேன்னா நானும் பதிலுக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிடுவேன், எனக்கும் சம்மதம் தான் அப்படின்னு தமிழ்ச்செல்வி சொன்னதும் இதை கேட்டதும் அப்பத்தாவுக்குமே ரொம்ப கோவம் வந்து, அடியே கூறு கெட்டவளே, உனக்கு எங்கேயாவது புத்தி இருக்கா? அவன் தான் ஏதோ கோவத்துல உன் வயித்துல வளர்ற குழந்தை என்னோட இது இல்லைன்னு சொல்றான், நீயும் அவனுக்கு ஏத்த மாதிரி ஏன்டி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? அப்படி இல்ல அம்மாச்சி, அவர் வேற எந்த வார்த்தை பேசியிருந்தாலும் என் மனசு ஒத்து போயிருக்கும். ஆனா அவர் பேசின வார்த்தை என் மனசை ரொம்ப கஷ்டப்படுத்திடுச்சு. யாருக்கா இருந்தாலும் கோவம் வரதானே செய்யும். இப்படிப்பட்ட ஒருத்தர் கூட என்னால எப்படி வாழ முடியும் சொல்லுங்க? அடியே தமிழு, நீ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க. அந்த தாமரையும் சாவித்திரியும் சேர்ந்து ஒரு பெரிய திட்டம் தீட்டிக்கிட்டு இருக்காங்க. உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு அந்த சாவித்திரி தாமரையை எப்படியாவது சேது கூட கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பெரிய திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்கடி. இதுக்கெல்லாம் நீ வழி கொடுக்க போறியா அப்படின்னு அப்பத்தாவோ ரொம்ப அழுது பேசிக்கிட்டு இருக்க.
உடனே அங்க இருந்த தமிழ்ச்செல்வி இருந்துகிட்டு, இங்க பாருங்க அம்மாச்சி, கடவுள் என்ன விதி எழுதியிருக்காரோ அது நடக்கட்டும். நாங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரணும்னா சேருவோம், அப்படி இல்லையா பிரியணும்னா பிரிஞ்சிடுறோம், அவ்வளவுதான். இதுதான் அம்மாச்சி என்னோட முடிவு.